ஆகாஷ்வாணி. விடுதலை வேள்விக்கு வித்திட்ட ஒத்துழையாமை இயக்கம் சிறப்புரை கேட்கலாம். வழங்குகிறார் முனைவர் பொ.சங்கர் அவர்கள்.
இந்திய விடுதலை வேள்வி இதயங்களால் நடத்தப்பட்டது. இமயம் போன்ற தலைவர்கள் இயக்கங்களை நடத்தினார்கள். இயக்கத்தின் வாயிலாக பெரும் கூட்டத்தை சேர்ப்பவனே தலைவன். அவ்வகையில் உலக வரலாற்றில் மாபெரும் கூட்டத்தை சேர்த்து அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி வழிநடத்திய மகாத்மா காந்தி இந்திய தேசத்திற்கு மட்டுமல்ல, உலக தேசங்களுக்கெல்லாம் மாபெரும் தலைவராக இந்த நூற்றாண்டுக்கும் இனி வரப்போகும் நூற்றாண்டுக்கும் சொந்தக்காரராக திகழ்கிறார். வல்லரசு நாடுகள் ஆயுதங்களை காட்டி ஏழை நாடுகளை அடிமைப்படுத்தியதும், உலகம் முழுவதும் அடிமைப்பட்டு இருந்த மக்கள் விடுதலை உணர்வு பெற்று போராடியதும் இருபதாம் நூற்றாண்டின் வரலாறு. உலகின் அனைத்து நாடுகளும் ஆயுதத்தால் மட்டுமே விடுதலை கிடைக்கும் என்று நம்பியபோது இந்தியா மட்டும் அகிம்சையை ஆயுதமாக கையில் எடுத்தது. அகிம்சை என்ற ஆயுதத்தின் தந்தை மகாத்மா காந்தியடிகள். இந்திய வரலாற்றில் மகாத்மா காந்தியை தவிர்த்து சுதந்திர போராட்ட வரலாற்றை நிறைவு செய்ய இயலாது. அந்த வகையில் மகாத்மா காந்திக்கு நிகராக வரலாற்றில் பதிவாகியுள்ள இயக்கம் ஒத்துழையாமை இயக்கம். ஆங்கிலேய அரசின் வன்முறை போக்கை கண்டித்து காந்தியடிகளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் நாள் அன்று தொடங்கப்பட்ட இயக்கமே ஒத்துழையாமை இயக்கம். பஞ்சாப் மக்களுக்கு ஆங்கிலேயர்களால் ஏற்பட்ட கொடுமைகளுக்கும் இந்தியாவின் சுயராஜ்யத்திற்காகவும் தொடங்கப்பட்ட ஒத்துழையாமை இயக்கம் இந்தியாவின் அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு பெரும் சவாலாக திகழ்ந்த ஒத்துழையாமை இயக்கத்தை கண்டு சூரியன் மறையாத சாம்ராஜ்யம் என்று அழைக்கப்பட்ட பிரிட்டிஷ் அதிகாரிகள் திகைத்தனர். ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டதன் நோக்கம் பஞ்சாப் மக்களுக்கு ஏற்பட்ட துயரம், இந்தியாவின் வறுமை, இந்தியாவிற்கு சுயராஜ்யம் என பல காரணிகளை கொண்டது. முதல் உலகப் போருக்கு பிறகு இந்தியாவின் விடுதலைக்கு இங்கிலாந்து உதவும் என்று பொறுமை காத்த காந்தியடிகளுக்கு ரவுலட் சட்டம் மூலம் இந்தியாவின் சுதந்திர உணர்வை ஆங்கிலேய அரசு முடக்கிட பஞ்சாப் மக்கள் வெகுண்டு போனார்கள். இந்த போராட்டம் வரலாற்றின் தீராத காயமாக ஜாலியன் வாலாபாக் படுகொலையாக மாறிப்போனது. இதனை கேள்வியுற்ற மகாத்மா காந்தியடிகள் அகிம்சை முறையில் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களை வெளியேற்ற நாடு முழுவதும் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு வேண்டுகோள் விடுத்தார். பிரிட்டிஷ் பொருட்களை புறக்கணிக்குமாறு மக்களிடம் கேட்டுக்கொண்டார். வரி செலுத்த மறுக்குமாறு கேட்டுக்கொண்டார். பல உயிர்களை பழிவாங்கினாலும் ஒத்துழையாமை இயக்கம் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. மகாத்மா காந்தியின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு சாதி, இன, மொழி வேறுபாடின்றி ஒட்டுமொத்த தேசமும் போராடியது.
ஆங்கிலேயர்களின் அனைத்து செயல்பாடுகளையும் ஒத்துழையாமை இயக்கம் தடுமாறச் செய்தது. காந்தியின் அழைப்புக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே செவி கொடுத்தது. அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்த இந்திய ஊழியர்களும் ஆங்கிலேய அரசு கல்வி நிலையங்களில் பயின்ற இந்திய மாணவர்களும் வெளியேறினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட போது இந்த இயக்கம் சரியாக இயங்கினால் இந்தியாவின் விடுதலை ஓராண்டில் கிடைத்துவிடும் என்று இந்தியர்களுக்கு மகாத்மா காந்தியடிகள் உறுதியளித்திருந்தார். ஆனால் போராட்டம் ஓராண்டுகளை கடந்து சென்று கொண்டிருந்தது. ஆங்கிலேய நாட்டு துணிகளை வாங்காமல் இருந்தமையால் இந்தியாவில் சுதேசிய பொருளாதாரம் வளர்ந்தது. ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அன்றைய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் பலர் ஆதரவு தரவில்லை. ஆனால் மாறாக மக்களும் இளைஞர்களும் மகாத்மா காந்தியின் போராட்டத்திற்கு ஆதரவு அளித்தனர். ஒத்துழையாமை இயக்கத்திற்கு பிறகு காங்கிரஸ் இயக்கத்தின் தனிப்பெரும் தலைவராகவும் இந்தியாவின் தேசிய தலைமையாகவும் காந்தி என்ற சொல் அடையாளமானது. ஒத்துழையாமை இயக்கம் காந்தியின் செயலால் வன்முறையில்லாத போராட்டமாக நீடித்தது. ஒத்துழையாமை இயக்கத்தின் மூலம் இந்திய மக்கள் அரசியல் உரிமைகள் பற்றி விழிப்புணர்வு பெற்றனர். பல ஆயிரக்கணக்கான மக்கள் நாடு முழுவதும் ஆங்கிலேயர்களால் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்தியாவின் கதர் ஆடைகள் பெரும் மதிப்பு வாய்ந்த ஆடையாக மக்களால் அணியப்பட்டது. இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் வழங்கப்பட்ட பதவிகள், பட்டங்கள் திருப்பி அளிக்கப்பட்டன. ஒத்துழையாமை இயக்கத்தின் காரணமாக தேசிய ஒற்றுமை வளர்ந்தது. அகிம்சை முறையில் ஆங்கிலேயர்கள் எதிர்பார்க்காத இந்த போராட்டம் தீவிரமானாலும் கட்டுக்கோப்புடன் சென்றது. இந்தியாவில் ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தும் பலரையும் ஆங்கிலேய அரசு கைது செய்தது. இருந்தாலும் இந்த இயக்கம் தீவிரமாக இயங்கியது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆடைகளை மட்டுமே இந்தியர்கள் அணியத் தொடங்கினார்கள். வெளிநாட்டு பொருட்களும் வெளிநாட்டு கடைகளும் யாரும் வாங்காத காரணத்தால் இழுத்து மூடப்பட்டன. வலிமையான தலைமையின் தெளிவான போராட்டம் நேர்மறையான பாதையில் சென்று கொண்டிருந்தது. இந்தியாவின் முகமாக ஒத்துழையாமை இயக்கம் இரண்டு வருடங்களை கடந்து நீண்டது. இந்தியாவில் யாரும் செய்திடாத அதிசயமாக ஏழைகளும் பணக்காரர்களும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் என அனைத்து மக்களும் ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு விடுதலை வேண்டி திரண்டனர். பெரும் பிரிட்டிஷ் ஆயுதங்களை அகிம்சை என்ற ஆயுதம் எதிர்க்க பிரிட்டிஷ் ஆயுதம் செயலிழந்தது. ஆங்கிலேயர்களின் அநீதியை உண்மை என்ற ஆயுதம் எதிர்க்க ஆங்கிலேயர்கள் அமைதியாகினர். இந்திய விடுதலை வேள்வியில் அகிம்சையும் உண்மையும் மக்களின் ஆயுதங்களாக திகழ்ந்தன. மகாத்மா காந்தியால் அறிவிக்கப்பட்ட ஒத்துழையாமை இயக்கம் ஓரிரு இடங்களில் ஆங்கிலேயர்களின் செயலினால் வன்முறையாக மாறிட சௌரி சௌரா என்ற இடத்தில் விடுதலை இயக்கத்தினர் மீது காவல்துறையினர் நடத்திய தாக்குதலில் பலர் மரணமடைய நேரிட்டது. இதனால் வெகுண்ட மக்கள் காவல் நிலையத்தை தாக்க அது கலவரமாக மாறியது. நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த மகாத்மா காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்திக் கொள்வதாக அறிவித்தார். மேலும் ஐந்து நாட்கள் உண்ணாவிரதம் மேற்கொள்வதாகவும் மகாத்மா காந்தியடிகள் அறிவிக்க ஊரும் கலவரமும் மக்களும் அமைதியாகிட பிரிட்டிஷ் அரசாங்கமோ மகாத்மா காந்தியடிகளுக்கு தேச துரோக வழக்கில் ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. மகாத்மா காந்தியடிகள் கைது செய்யப்பட்டதும் ஒத்துழையாமை இயக்கம் நிறுத்தப்பட்டதும் அடுத்து என்ன செய்வது என்று மக்கள் தடுமாறினார்கள். அந்த நேரத்தில் சித்தரஞ்சன் தாஸ் தலைமையில் சுயராஜ்ய பிரிவு என்ற இயக்கம் தலைமையேற்று இயக்கத்தை நடத்தியது. சிறையிலிருந்து மகாத்மா வெளிவந்தவுடன் நாட்டு விடுதலைக்கு பல செயல் திட்டங்களை வகுத்தார். அவரின் சொல்லுக்கு குமரி முதல் காஷ்மீர் வரை மக்கள் காத்திருந்தனர். ஒத்துழையாமை இயக்கம் ஏற்படுத்திய தாக்கம் ஆங்கிலேயர்களை அதிர வைத்தது. அதன் பிறகு மகாத்மா ஏற்படுத்திய இயக்கங்கள் இந்திய விடுதலையை நோக்கி வேகமாக முன்னேற வைத்தது. ஒத்துழையாமை இயக்கம் ஏற்படுத்திய தாக்கம் நூறு ஆண்டுகளை கடந்தும் இந்திய வரலாற்றில் தனித்த இடத்தையும் தணியாத சுதந்திர தாகத்தையும் உருவாக்கியது. பெரும் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் வல்லமை தலைவனால் இயலும். அது மகாத்மா என்ற தலைவரால் இயன்றது. நோக்கம் மாறியபோது விடுதலைக்கான பாதை கலவரம் அல்ல என்பதை உணர்ந்து ஒத்துழையாமை இயக்கத்தை கைவிட்டு மக்களை வழிநடத்தினார் தேசத்தின் தந்தை. இந்தியாவின் விடுதலைக்கு ஒத்துழையாமை இயக்கம் மக்களை ஓரணியில் திரள வைத்தது. பிற நாட்டு உற்பத்திகளை புறக்கணித்து இந்திய தயாரிப்புகளை மட்டுமே வாங்கி பயன்படுத்தும் கொள்கை முழக்கத்துடன் தொடங்கப்பட்ட சுதேசி இயக்கத்திலும் லட்சக்கணக்கான இந்தியர்கள் முழு மூச்சாக செயலாற்றினார்கள். ஒத்துழையாமை இயக்கம் காந்தி என்ற தலைவரை இந்தியாவிற்கு அடையாளம் காட்டியது. சுதேசி பொருளாதாரம் என்ற கொள்கையை மக்களிடம் கொண்டு சேர்த்தது. விடுதலை உணர்வை தூண்டியது. ரத்தம் சிந்தாமலும் சத்தம் இல்லாமலும் காந்தியின் சொல் செயலானது. உலக வரலாற்றில் வேறு எவரும் பயன்படுத்தாத இரண்டு ஆயுதங்களை காந்தியடிகள் பயன்படுத்தினார். அவை அகிம்சை, உண்மை. பீரங்கிகளுக்கும் தோட்டாக்களுக்கும் பெயர் போன காலனித்துவ ஆட்சியாளர்கள் கூட கடைசியில் தோற்றுப்போய் இவருக்கு தலை வணங்கினார்கள். அகிம்சை, வாய்மை என்ற இரண்டு உன்னத பண்புகளை கொண்டு வாழ்ந்து காட்டியவர் மகாத்மா காந்தியடிகள். உலக மக்களால் மகாத்மா என்று இன்று வரை அழைக்கப்படும் சரித்திர நாயகர் மகாத்மா காந்தியடிகள். இத்தகைய இந்திய விடுதலை வேள்வியை இன்றைய இளைய சமுதாயம் உணர வேண்டும், உணர்ந்து போற்ற வேண்டும்.
விடுதலை வேள்விக்கு வித்திட்ட ஒத்துழையாமை இயக்கம் சிறப்புரை கேட்டீர்கள். வழங்கியவர் முனைவர் பொ.சங்கர் அவர்கள்.